இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
நூர்ஜஹான் நூர்ஜஹான் ஆட்சி செய்த காலம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து வரைக்கும். ஜஹாங்கீரின் வாழ்க்கையில் தோன்றிய பல நிகழ்ச்சிகளில் மிக முக்கியமானது அவர் நூர்ஜஹானை கண்டு காதலித்து மணந்து கொண்டதே ஆகும். நூர்ஜஹானின் இயற்பெயர் மெஹர்னிஷா. மெஹர்னிஷா அப்படின்னா மகளிர் குல ஞாயிறு அப்படின்னு பொருள். நூர்ஜஹானை ஆயிரத்தி அறுநூற்றி பதினோராம் ஆண்டு மே மாதம் ஜஹாங்கீர் திருமணம் செய்து கொண்டார். பேரழகியான நூர்ஜஹான் திருமணமான நாளிலிருந்து பேரரசை தன் கைப்பாவையாக ஆட்டி வைத்தாள். ஆயிரத்தி அறுநூற்றி பதினோராம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை முகலாய பேரரசில் தன் இஷ்டப்படியே ஆதிக்கம் செலுத்தினாள். ஆனால் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டிலிருந்து நூர் நூர்ஜஹானினுடைய ஆதிக்கம் எதிர்க்கப்பட்டு இறுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழில் வீழ்ச்சி அடைந்தார். நூர்ஜஹானின் வாழ்க்கை வரலாறு. நூர்ஜஹானை பற்றி அறிந்து கொள்வதற்கு முதாமித் கான் என்பவர் எழுதிய இக்பால் நாமா இ ஜஹாங்கிரி அப்படிங்கிற நூல் பெரிதும் உதவுகின்றன. நூர்ஜஹானுடைய தந்தையான மீர்சா ஜிஹாஸ் பக் என்பவர் பாரசீக நாட்டில் உள்ள டெக்ரான் நாட்டைச் சேர்ந்தவர். வறுமையின் கொடுமையால் பாரசீகத்தை விட்டு அகன்று இந்தியாவுக்கு குடும்பத்துடன் வந்தார். வரும் வழியில காந்தகாரில் அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு மெஹ்ருனிஷா என்று பெயரிட்டார். மாலிக் மசூத் என்ற வணிகரால் ஆதரிக்கப்பட்டு டில்லி வந்து சேர்ந்த மிர்ஷா அக்பரின் அவைக்களத்தில் அலுவலராக பணிபுரிந்தார். ஜஹாங்கீர் பேரரசரான போது அவருக்கு பதவி உயர்வும் அளிக்கப்பட்டது. ஜஹாங்கீர் நூர்ஜஹானை மணந்த வரலாறு. மெஹ்ருனிஷா அழகுமிக்க பருவமங்கையாக வளர்ந்து வந்தாள். அவளது பதினேழாவது வயதில் அலி கூலிக் பெப் என்ற பாரசீக வீரருக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டாள். அலி கூலி பெக்கிற்கு ஜஹாங்கீர் ஆட்சி காலத்தில் பரத்வான் என்ற ஜாகீர், அதாவது ஒரு நிலப்பகுதி கொடுக்கப்பட்டது. அலிகூலி ஒரு முறை ஒரு புலியை கொன்றமையால் ஷெர் ஆபான் என்ற பட்டம் பெற்றார். ஷெராபாக் வங்காளத்தில் ஆப்கானிய கிளர்ச்சியாளர்களுக்கு உடந்தையாக இருந்தார் என்று சந்தேகப்பட்டு அவரை சிறைபிடிக்குமாறு அப்போது வங்காள கவர்னராக இருந்த குதுப் உதீனுக்கு கட்டளையிட்டார். ஆனால் அவர்களிடை அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட சண்டையில் குதுப் உதீன் கொல்லப்படுகிறார். ஆனால் குதுப் உதீனுடைய மெய்க்காவலர் ஒருவரால் அலிகூலியும் கொல்லப்பட்டார்.
விதவையாகிவிட்ட மெஹ்ருனிசாவும் அவளது மகளான லட்லி பேகமும் ஆக்ராவுக்கு கொண்டு வரப்படுறாங்க. அங்கு அரச பேரவையில் வேலை பார்த்து வந்த தந்தை கியாஸ்பெக் ஆதரவில் வாழ்ந்து வாழ்ந்து வர்றா மெஹ்ருனிஷா. மெஹ்ருனிஷா அழகில் மயங்கிய ஜஹாங்கீர் ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்றில் அவளது முப்பத்தி நாலாவது வயதில் மெஹ்ருனிஷாவை திருமணம் செய்து கொள்கிறாரு. முதலில் அவளுக்கு நூர்மஹால் என்று பெயரிடப்பட்டது. அதாவது அரண்மனையில் ஒளி அப்படின்னு பெயரிடப்பட்டது. ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறாம் ஆண்டு நூர்ஜஹான் உலகத்தின் ஒளி அப்படின்னு பெயர் பெறா. நூர்ஜஹான் அப்படின்னா உலகத்தின் ஒளி அப்படின்னு பெயர். ஜஹாங்கீர் நூர்ஜஹானை மணந்த குறித்து பல்வேறு கருத்துக்களும் நிலவி வருகின்றன. நூர்ஜஹான் பேரரசின் மனைவியான பின்பு ஜஹாங்கீரின் மீது கட்டுப்பாடற்ற செல்வாக்கு பெற்று விளங்கினார். அந்த செல்வாக்கை தனது உறவினர்களின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தி கொண்டார். நூர்ஜஹானின் தந்தையும் சகோதரரும் அரசபையில் முக்கியமான பிரபுக்களாக பணிபுரிஞ்சாங்க. மேலும் நூர்ஜஹான் தனது முதல் கணவருக்கு பிறந்த மகளான லட்லி பேகத்தை ஜஹாங்கீரின் கடைசி மகனான இளவரசர் ஷாரியருக்கு மணம் செய்து கொடுத்து தனது நிலையை பலப்படுத்தி கொண்டார். தனது சகோதரரான ஆசப் கானின் மகளான அர்ஜிமந்த் பானு என்பவளை இளவரசர் குர்ரம் மணம் செய்து கொண்டதின் விளைவாக நூர்ஜஹானுடைய நிலை மேலும் உறுதி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். நூர்ஜஹானின் ஆட்சியின் முதல் பாகம். ஜஹாங்கீரும் நூர்ஜஹானும் கணவன் மனைவியுமாக வாழ்ந்த நாளெல்லாம் அவர்களிடையே அரசியல் கொள்கை நிலைகளிலிருந்து அரண்மனை சிற்று ஏவல் நிலை வரை எந்த ஒரு கருத்து வேறுபாடும் ஏற்பட்டதே கிடையாது. தாம் நடத்த வேண்டிய ஆட்சியில் ஓரளவு பங்கு கொள்ள நூர்ஜஹானுக்கு இடம் கொடுக்குறாங்க. ஆனால் ஜஹாங்கீரின் அளவிற்கு அதிகமான குடியால் ஆட்சி பொறுப்பை முழுவதுமாக தானே ஏற்று நடத்தினார். நாட்டின் அதிகாரம் செலுத்துவதற்காக நூர்ஜஹான் அமைத்திருந்த அந்தரங்க உட்குழுவில் நூர்ஜஹானின் தாயாரான அஸ்மத் பேகம், தந்தை மீர்ஷி யாகியாங் பக், சகோதரர் ஆசப் கான், இளவரசர் குர்ரம் ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறாங்க. இந்த பேரரசு நிர்வாகம் முழுவதுமே நூர்ஜஹானினுடைய கையில் தான் இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் தான் நூர்ஜஹான் தனது உருவம் கொண்ட நாணயங்களை அச்சிட்டு வெளியிட்டாங்க. தாமே அரச கட்டளைகளையும் பிரகடனம் செய்தாங்க. ஐரோகா காட்சியிலும் நூர்ஜஹானே பங்கெடுத்து கொண்டார். அவைக்கு வந்த பிரபுகள் நூர்ஜஹானின் முன் விழுந்து வணங்கினார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் நூர்ஜஹானின் பேர் அரசியாகவே ஆட்சி செய்து வந்தார். இக்காலத்தில் நாட்டில் அமைதியும் செழிப்பும் நிலவியது. துன்புற்றவர்களுக்கும் அனாதை பெண்களுக்கும் புகலிடமாக விளங்கினார் நூர்ஜஹான்.
நூர் நூர்ஜஹான்.
ஆட்சியின் இரண்டாம் பாகம்.
நூர்ஜஹான் ஆட்சியின் இரண்டாவது பகுதியான இந்த காலகட்டத்தில் தான் நூர்ஜஹான் கையில் உண்மையான ஆட்சி பொறுப்பு இருந்துச்சு. ஜஹாங்கீருக்கு அப்புறம் அப் ஜஹாங்கீர் அதுக்கப்புறமா பின்னுக்கு தள்ளப்படுறாரு. நிர்வாகத்தில் தன்னை எதிர்த்தவர்கள் அனைவரையும் ஒழித்து கட்ட முற்படுகின்றாள் நூர்ஜஹான். அரண்மனையில் ஆதிக்க போட்டியும் ஏற்பட்டது. ஜஹாங்கீர் உடல் நலம் பாதிக்கப்பட்ட போது இந்த ஆதிக்க போட்டி உச்சக்கட்டத்தை அடைந்தது. பட்டத்து இளவரசரான சூர்ரம்மை ஒழித்து கட்டிவிட்டு தனது மருமகனும் ஜஹாங்கீருடைய கடைசி மகனுமான ஷரியரை அரசனாக திட்டம் தீட்டினான். நூர்ஜஹானின் சூழ்ச்சிகளை முற்றிலும் அறிந்து கொண்ட ஷாஜஹான் எதிர் நடவடிக்கைகளில் இறங்க ஆரம்பித்தார். பேரரசுக்கு எதிராக கலகமும் செய்தார் ஷாஜஹான். இதுக்கு இடையில முகலாயப்படை தளபதியான முகபத் கான் நூர்ஜஹான் மீது தீராத பகைமை கொண்டிருந்தார். அதனால் தனது சகோதரரான ஆசத் கானின் துணை கொண்டு மகத்பட் கானை அடக்க முற்படுறாங்க. அதற்கான திட்டமும் தீட்டினாள் நூர்ஜஹான். அரசாங்க நீதியை கையாடி விட்டதாக அவர் மீது குற்றமும் சாட்டப்பட்டது. ஆனால் மஹபத் கான் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறில் லாகூரிலிருந்து காபூலுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பேரரசையும் நூர்ஜஹானையும் சிறைப்பிடிக்கிறாங்க. ஆனால் தந்திரமாக மஹபத் கான் பிடியிலிருந்து தன்னையும் பேரரசையும் விடுவித்து கொண்டாள் நூர்ஜஹான். ஜஹாங்கீர் விடுதலை அடைந்ததும் மஹபத் கான் ஆதிக்கம் அடங்கியது. ஆனால் மஹபத் கான் ஷாஜஹானுடன் கூட்டு சேர்ந்து விடவே நூர்ஜஹானுடைய திட்டங்கள் பலவீனம் அடைந்தன. இந்த இரண்டாவது ஆட்சி கட்டத்தில் தான் பேரரசு நிலைகுலைய ஆரம்பித்தது. பல கிளர்ச்சிகளும் கலவரங்களும் சதிகளும் போன்றவற்றால் அந்நாட்டின் நிர்வாகம் சீர்குலைந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நூர்ஜஹான் ஆட்சியின் இரண்டாம் பாகம். நூர்ஜஹான் ஆட்சியின் இரண்டாவது பகுதியான இந்த காலகட்டத்தில் தான் நூர்ஜஹான் கையில் உண்மையான ஆட்சி பொறுப்பு இருந்துச்சு. ஜஹாங்கீருக்கு அப்புறம் அப் ஜஹாங்கீர் அதுக்கப்புறமா பின்னுக்கு தள்ளப்படுறாரு. நிர்வாகத்தில் தன்னை எதிர்த்தவர்கள் அனைவரையும் ஒழித்து கட்ட முற்படுகின்றாள் நூர்ஜஹான். அரண்மனையில் ஆதிக்க போட்டியும் ஏற்பட்டது. ஜஹாங்கீர் உடல் நலம் பாதிக்கப்பட்ட போது இந்த ஆதிக்க போட்டி உச்சக்கட்டத்தை அடைந்தது. பட்டத்து இளவரசரான சூர்ரம்மை ஒழித்து கட்டிவிட்டு தனது மருமகனும் ஜஹாங்கீருடைய கடைசி மகனுமான ஷரியரை அரசனாக திட்டம் தீட்டினான். நூர்ஜஹானின் சூழ்ச்சிகளை முற்றிலும் அறிந்து கொண்ட ஷாஜஹான் எதிர் நடவடிக்கைகளில் இறங்க ஆரம்பித்தார். பேரரசுக்கு எதிராக கலகமும் செய்தார் ஷாஜஹான். இதுக்கு இடையில முகலாயப்படை தளபதியான முகபத் கான் நூர்ஜஹான் மீது தீராத பகைமை கொண்டிருந்தார். அதனால் தனது சகோதரரான ஆசத் கானின் துணை கொண்டு மஹபத் கானை அடக்க முற்படுறாங்க. அதற்கான திட்டமும் தீட்டினாள் நூர்ஜஹான். அரசாங்க நீதியை கையாடி விட்டதாக அவர் மீது குற்றமும் சாட்டப்பட்டது. ஆனால் மஹபத் கான் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறில் லாகூரிலிருந்து காபூலுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பேரரசையும் நூர்ஜஹானையும் சிறைப்பிடிக்கிறாங்க. ஆனால் தந்திரமாக மஹபத் கான் பிடியிலிருந்து தன்னையும் பேரரசையும் விடுவித்து கொண்டாள் நூர்ஜஹான். ஜஹாங்கீர் விடுதலை அடைந்ததும் மஹபத் கான் ஆதிக்கம் அடங்கியது. ஆனால் மஹபத் கான் ஷாஜஹானுடன் கூட்டு சேர்ந்து விடவே நூர்ஜஹானுடைய திட்டங்கள் பலவீனம் அடைந்தன. இந்த இரண்டாவது ஆட்சி கட்டத்தில் தான் பேரரசு நிலைகுலைய ஆரம்பித்தது. பல கிளர்ச்சிகளும் கலவரங்களும் சதிகளும் போன்றவற்றால் அந்நாட்டின் நிர்வாகம் சீர்குலைந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நூர்ஜஹானின் ஆட்சி திறன். நூர்ஜஹான் தன் தந்தையின் உதவியுடன் நிர்வாகத்தை நல்ல முறையில் நடத்தி வந்தாங்க. ஜஹாங்கீருடைய வாழ்க்கை முறையை திருத்தியும் அமைச்சாங்க. கொடூர குணம் கொண்ட பேரரசனை தனது அன்பால் மாற்றினாங்க நூர்ஜஹான். பாசத்தோடும் அன்புடனும் கீமயானை கவனித்து வந்தாள். எனவே தான் மிதமிஞ்சிய குடிகாரனாக இருந்த ஜஹாங்கீர் குடியை ஓரளவுக்கு குறைச்சிக்கிட்டாரு. நூர்ஜஹான் பொருளாதார முன்னேற்றத்திற்காக பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினாள். தேவையற்ற செலவுகளை குறைத்தாள். அவள் ஆட்சி காலத்தில் அரண்மனையில் மகிமை சிறப்படைந்தது. உடைகள் விஷயத்திலும் அதிகம் கவனம் செலுத்தினார் நூர்ஜஹான். பாரசீக மொழி இலக்கியங்களிலும் மற்ற பிற கலைகளிலும் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தாள். அவளது சமூக கலாச்சார திருத்தங்கள் பிறர் வியக்கும் வண்ணம் இருந்தன. நூர்ஜஹானின் வீழ்ச்சி. அருங்குணங்கள் பல கொண்ட நூர்ஜஹானிடம் சில குறைபாடுகளும் இருந்ததுன்னு சொல்லலாம். அவரை தவிர வேறு யாருமே புகழ் பெறுவதை அவரால் பொறுக்கவே முடியலை. மற்றவர்களின் உயர்வு தன்னை உயர்வு தன்னை தாழ்த்தி விடுமோ அப்படின்னு பயந்தாங்க நூர்ஜஹான். ஷாஜஹானுடைய கலகமும் மஹபத் கானின் கலகமும் அவரது பொறாமை குணத்தின் விளைவுகளே ஆகும். தனது கணவருக்கு பிறகு தனது மருமகனான ஷாரியரே அரியணையில் அமர வேண்டும் என்று செயலாற்றியதனால்தான் அரண்மனையில் சதி திட்டங்களும் அதன் விளைவாக பல குழப்பங்களும் தோன்றின. அவரது அதிகார ஆசை உயர்குடி மக்களின் பகைமையை உருவாக்கியது. அவரது இறுதி காலம் இன்னல்கள் நிறைந்த காலமாக மாற அவரது மனப்போக்கும் செயல்களுமே காரணமானது. ஜஹாங்கீர் தனது உடல்நிலை திருத்துவதற்காக காஷ்மீர் போயிடுறாரு. ஆனால் உடல்நிலை தேரவே இல்லை. திரும்பி வரும் வழியில் லாகூருக்கு பக்கத்தில் ஒரு இடத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இறந்து விடுகிறார். நூர்ஜஹானும் ஆசப் கானும் உடனடியாக நடவடிக்கையில் இறங்குறாங்க. நூர்ஜஹானின் ஆதிக்கத்தை ஒழித்து ஆண்டுதோறும் இரண்டு லட்சம் ரூபாய் மானியமாக கொடுத்து அரசியலிருந்து விலகினார். ஷாரியர் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. இவ்வாறு நூர்ஜஹான் வீழ்ச்சி அடைந்தார்.